எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
மம்முட்டி பிடிச்ச கை, புரியுதா? திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, உங்க அப்பா திமுக தலைவரா இருந்தாரு, அப்படியே எம்எல்ஏ ஆகிட்டீங்க. இப்படி கூட்டத்தில் நின்று கோஷம் போட்டு கஷ்டப்பட்டு கட்சிக்கு உழைச்சி தலைமைக்கு விசுவாசமா இருந்து படிப்படியா வந்திருக்கிறேன். கிளை செயலாளர், ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, அப்புறம் தான் முதலமைச்சர். ஆக இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைப்பதற்கு எவ்வளவு உழைப்பு உழைத்திருக்கணும். நீங்க அப்படியே வந்தீங்க இல்லையே. திரு உதயநிதி, திரு கருணாநிதி பாரு, ஸ்டாலினுடைய மகன், அந்த அடையாளத்துல நீ துணை முதலமைச்சராகி என்னை பத்தி பேசுறீங்க, இது நியாயமா? உழைப்பாளிக்கு தான் அந்த அருமை தெரியும். மக்களோட மக்களாக இருந்து நான் பழகியவன். இன்றைக்கு விவசாயினா என்ன கஷ்டம், விவசாய தொழிலாளர் என்ன கஷ்டம், ஏழை என்ன கஷ்டப்படுறாங்க, நடுத்தர மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்க, அவருடைய உழைப்பு என்ன, அவர் படுகின்ற வேதனை, துன்பம், துயரம், பிரச்சனை என்ன என்பதை மக்களோடு இருந்து அனுபவித்த காரணத்தினால்தான் 4 வருடம் 2 மாத காலம் சிறப்பான ஆட்சி நாங்களால் கொடுக்க முடிஞ்சது. திமுக எம்எல்ஏ, திமுக அமைச்சர்லாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அடுத்த தடவை ஆட்சிக்கு வர முடியாது. கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எரியிற வீட்டுல பிடுங்கிறது மிச்சம் பண்ணிட்டு இந்த 8 மாசத்துல முடிவு பண்ணி கொள்ளையடிக்க ஆரம்பிச்சு. அதனாலதான் டானா, வேற ஒண்ணும் கிடையாது.